வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு கதை ஒன்று சொல்லலான் இருக்கேன். கதையோட பேர் என்னன்னா, நம்மை நாமே செதுக்க வேண்டும். ஒரு ஊரில் ரெண்டு பாறை இருந்துச்சாம். டெய்லியுமே அதுங்க பேசி சந்தோஷமாக இருந்துச்சுங்களாம். ஒரு நாள் ஒரு சிற்பி வந்து அந்த ரெண்டு பாறையுமே பார்த்துட்டு ஒரு பாறையை சூஸ் பண்ணி டெய்லியும் உலையால் வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தாராம். ரொம்ப டார்ச்சரும் பண்ணிகிட்டே இருந்தாராமா. உடனே வந்து இன்னொரு பாறை வந்து அந்த பாறை கிட்ட சொல்லிச்சான், உன்னை எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாரு, எனக்கு ரொம்ப சிரிப்பு சிரிப்பாக வருது அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அந்த பாறை வந்து ஒன்றுமே சொல்லலையாம். ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அந்த சிற்பி வந்து உளியால் அடித்து அடித்து அந்த பாறை வந்து ஒரு சிற்பியாக ஒரு அழகான சிலையாக ஆயிடுச்சான். அந்த சிலையை என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கு நல்ல சாஸ்திரம் சம்பிரதாயம்லாம் பண்ணி அந்த கோயிலுக்குள்ளே வச்சாங்களாம். அந்த இன்னொரு பாறை இருக்குல்ல, அதை வந்து கோயிலுக்கு வெளியில் வச்சுட்டாங்களாம். அதை வந்து தேங்காய் உடைக்கிறதுக்கு அந்த பாறையை யூஸ் பண்ணிக்கிட்டாங்களாம். ஸோ யாரை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துனாங்களோ அவங்க தான் இப்போ வந்து ஒரு சிலையாக எல்லாருமே வழிபடுறாங்களாமா. ஸோ ரொம்ப நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கான எஃபோர்ட் வந்து கட்டாயமாக கிடைக்கும் அப்படின்றதான் இந்த கதையோட நீதி. பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். மீண்டும் நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.